நைட்டு படுத்தா நல்லா தான் தூங்குறேன், ஆனால் காலையில் எந்திரிச்சா அதே மாதிரி ஸ்லீப்பியாக டயர்டாகவே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உடம்புல ஏதாவது ஒரு சத்து குறைபாடாக இருக்கலாம். இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வைட்டமின் B12 இல்லைன்னா சீரம் B12ன்ற பிளட் டெஸ்ட்டை எடுத்து பார்த்துருங்க. உங்களுக்கு அடிக்கடி கை கால் மரத்து போகுது, குத்துற மாதிரியான சென்சேஷன் இருக்குது, ரொம்ப மயக்கமாகவே இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிங்க. வைட்டமின் B12ன்றது ஒரு சின்ன நியூட்ரியன் தான், ஆனால் நம்ம உடம்புல அது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. எப்போ பார்த்தாலும் ரொம்ப டயர்டாகவே இருக்குது, டிசினஸாக இருக்குது, அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்து போகுது. அதாவது வீட்டில் ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு எங்கே வச்சோன்னு தேடிட்டு இருப்போம். நைட்டு படுத்தா நல்லா தான் தூங்குறேன், ஆனால் காலையில் எந்திரிச்சா அதே மாதிரி ஸ்லீப்பியாக டயர்டாகவே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உடம்புல ஏதாவது ஒரு சத்து குறைபாடாக இருக்கலாம். அது என்ன சத்து குறைபாடுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I'm Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடி ஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின் B12 டிஃபிஷியன்சினால தான் வருது. வைட்டமின் B12னா என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு வாட்டர் சாலிபிள் விட்டமின். அதாவது நம்ம உடம்புல ஆர்பிசி சிகப்பு ரத்த அணுக்கள் ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு மேஜரான வைட்டமின். இது மட்டும் இல்லாமல் நியூராலஜிக்கல் ஃபங்க்ஷன், டிஎன்ஏ ரிப்பேர், அதே மாதிரி எனர்ஜி மெட்டபாலிசத்துக்கும் ரொம்பவே மேஜராக தேவைப்படுற ஒரு சத்து. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 50% மக்கள் வைட்டமின் B12 டிஃபிஷியன்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வைட்டமின் B12 deficiency யாருக்கெல்லாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா மேஜராக வீகன் அண்ட் வெஜிடேரியன்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா வைட்டமின் B12 சத்து அதிகமாக அனிமல் சோர்ஸ் ஃபுட்டில் தான் இருக்குது, வெஜிடேரியன் ஃபுட்ஸில் இல்லை. அதனால் வந்து வீகன்ஸும் வெஜிடேரியன்ஸும் அதிகமாக அஃபெக்ட் ஆவாங்க. ரெண்டாவது, வைட்டமின் B12 நம்ம எடுத்துக்கிட்டோம், அது சரியாக அப்சார்ப் ஆகலைனாலுமே டெஃபிசிட் வரும். யாருக்கெல்லாம் வரலான்னு பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் கண்டிஷன் இருக்கவங்க, பெர்னிஷியஸ் அனிமியா இருக்கவங்களுக்குலாம் வரலாம். மூணாவது, சர்டன் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க. எந்த மாதிரி மெடிகேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மெட்ஃபார்மின், ஒமிப்ரசோல் இந்த மாதிரியான மெடிகேஷன்ஸ் அடிக்கடி எடுத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு வைட்டமின் B12 deficit வரலாம். வைட்டமின் B12 deficiency உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத எந்த மாதிரி சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கை கால்லாம் மறுத்து போகும், குத்துற மாதிரியான சென்சேஷன் இருக்கும், ரொம்ப டயர்டாகவே இருப்பாங்க, அவங்களால கொஞ்சம் தூரம் கூட நடந்து போக முடியாது, டயர்டாயிடுவாங்க, வாய்ப்புண் அடிக்கடி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப வெளுப்பாக இருப்பாங்க. எல்லாருக்குமே இந்த சிம்டம்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. சிலருக்கு வெறும் டயர்ட்னஸ் அண்ட் ஸ்லீப்பினஸ் மட்டுமே இருக்கும். இந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வைட்டமின் B12 இல்லைன்னா சீரம் B12ன்ற பிளட் டெஸ்ட்டை எடுத்து பார்த்துருங்க. நம்ம உடம்புக்கு ஒரு நாளைக்கு 2.4 to 2.6 microgram vitamin B12 தேவைப்படுது. வைட்டமின் B12 எந்த மாதிரியான உணவுகள்லாம் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அனிமல் சோர்ஸ் ஃபுட்டில் தான் இருக்குது. அதாவது ஃபிஷ்ஷுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சால்மன் மீன், மத்தி மீன், டியூனா மீன் இதிலலாம் இருக்குது.
ஈரல் வகைகளில் இருக்குது, சிக்கனில் இருக்குது, முட்டையில் இருக்குது. இந்த உணவுல எல்லாத்துலேயுமே அதிகப்படியான வைட்டமின் B12 இருக்குது. ஸோ அப்போ வெஜிடேரியன்ஸ் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ், அதாவது மோர், பழைய சாதம், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வைட்டமின் B12 இருக்குது. இதை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இது மட்டும் இல்லாமல் பால், தயிர், யோகர்ட், சீஸ், பன்னீர், டோஃபு, இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக வைட்டமின் B12 இருக்குது. அதனால் இது எல்லாத்தையுமே உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு அடிக்கடி கை கால் மறுத்து போகுது, குத்துற மாதிரியான சென்சேஷன் இருக்குது, ரொம்ப மயக்கமாகவே இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிங்க. வைட்டமின் B12ன்றது ஒரு சின்ன நியூட்ரியன் தான், ஆனால் நம்ம உடம்புல அது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது. அதனால் ரொம்ப அலட்சியமாக இருந்துட வேண்டாம், செக் பண்ணி பார்த்துக்குங்க.